ஓம் சாந்தி. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, மன்மனாபவ என்ற வசியப்படுத்தும் மந்திரத்தின் மூலமாகத்தான் நீங்கள் மாயை மீது வெற்றியடைய முடியும். இதே மந்திரத்தை அனைவருக்கும் நினைவூட்டுங்கள். கேள்வி: இந்த எல்லையில்லாத நாடகத்தில் எல்லோரையும் விட வலுவான வேலையாட்கள் யார்? யார் மற்றும் எப்படி? பதில்: இந்த பழைய உலகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய எல்லோரையும் விட வலிமையான வேலையாட்கள் இயற்கை சேதங்கள் ஆகும். பூகம் ஏற்படுகிறது, பூகம்பம் ஏற்படுகிறது, வெள்ளம் வருகிறது, சுத்தம் ஆகிவிடுகிறது. இதற்காக பகவான் யாருக்கும் டைரக்ஷன் அளிப்பதில்லை, அதாவது உத்தரவளிப்பதில்லை. தந்தை எப்படி குழந்தைகளை அழிப்பார்? இதுவோ நாடகத்தில் ஒரு பாகம் உள்ளது. ராவணனின் ராஜ்யம் அல்லவா? இதனை இறைவனால் ஏற்படுத்தப்படும் சேதங்கள் என்று கூற முடியாது. ஓம் சாந்தி. தந்தைதான் குழந்தைகளே மன்மனாபவ என்று குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அப்படியின்றி குழந்தைகள் வந்து தந்தைக்கு புரிய வைக்க முடியும் என்பதல்ல. சிவபாபா மன்மனாபவ என்று குழந்தைகள் கூறமாட்டார். அப்படி இல்லை. குழந்தைகள் தந்த தன் தங்களுக்குள் அமர்ந்து உரையாடுகின்றார்கள், ஆலோசனை செய்கிறார்கள். என்றாலும் கூட மூல மகா மந்திரமும் தந்தை தான் தருகிறார். குருக்கள் மந்திரம் கொடுக்கிறார்கள். இந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது? புதிய சிருஷ்டியை படைக்கக்கூடிய தந்தைதான் மன்மனாபவ என்ற முதன் முதலாவதான மந்திரத்தை அளிக்கிறார். இவருடைய பெயரே வசியப்படுத்தும் மந்திரமாகும். குழந்தைகளாகிய உங்களது புத்தியிலோ இந்த முழு ஞானம் உள்ளது. உண்மையில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது, வேறு எந்த கண்டமும் இருக்கவில்லை என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பின்னால் தான் இந்த கண்டங்கள் சேர்ந்துள்ளன. எனவே அந்த படத்தின் ஒரு மூலையில் வைத்துவிட வேண்டும். பாரதத்தில் இவர்களுடைய ராஜ்யம் இருக்கும் பொழுது வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை என்பதை அதில் காண்பிக்கிறீர். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளையும் நீங்கள் கடைசியில் உங்களுக்கும் இது போல சாட்சாத்காரங்கள்லாம் ஆகிக்கொண்டே இருக்கும்.
மிகவும் அன்பிற்குரிய பாபா ஆவார் என்பதை குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். அவர் இருப்பதோ சுப்ரீம் ஆத்மா, உயர்ந்த ஆத்மாவாக அவரை எல்லோரையும் நினைவு செய்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் கூட பரமாத்மாவை நினைவு செய்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? ஆனால் அவர் சிறியவராக இருக்கிறாரா அல்லது பெரியவராக இருக்கிறாரா என்பது தெரியாமல் இருந்தது. புருவ மத்தியில் பிரகாசிக்கும் அதிசயமான நட்சத்திரம் என்று கூட பாடுகிறார்கள். எனவே அவசியம் பிந்து ரூபமாக இருப்பார் அல்லவா? அவருக்குத்தான் சுப்ரீம் ஆத்மா, அதாவது பரமாத்மா என்று கூறப்படுகிறார். பக்தி மார்க்கத்தில் அநேக விஷயங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். பகவானிடம் எவ்வளவு வலிமை உள்ளது என்றால் அவர் ஆயிரம் சூரியன்களை விட தேஜோமயமானவர். அவரால் எல்லாவற்றையும் சாம்பலாக்கிவிட முடியும் என்று கூறுகிறார்கள். இப்படியெல்லாம் கூறி வந்துள்ளார்கள். நான் குழந்தைகளை எப்படி எரிப்பேன் என்று தந்தை கூறுகிறார். இது நடக்கக்கூடியதல்ல. குழந்தைகளை தந்தை அழித்து விடுவாரா என்ன? இல்லை, இதுவோ நாடகத்தின் ஒரு பாகம். மேலும் சங்கர நெற்றிக்கண்ணை திறந்தால் விநாசமாகிவிடுகிறது என்பதல்ல. இவற்றை இறை சேதங்கள் என்று கூட கூற மாட்டார்கள். இவை இயற்கையானதே ஆகும். பாபா வந்த உடனே உடனேதான் ஞானம் ஆரம்பமாகியது. ஆகவே அவருக்கு எவ்வளவு மகிமை உள்ளது பாருங்கள். வரதானம்: சர்வ பிராப்திகளை நினைவில் வெளிப்படையாக வைத்து சதா நினைவாக இருக்கக்கூடிய திருப்தியான ஆத்மாவுக. ஸ்லோகன்: அன்பெனும் ஊஞ்சலில் அமர்ந்து விடுவீர்களானால் கடின உழைப்பு தானாகவே விடுபட்டு விடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சத்தியுகத்தை பற்றி விரிவாக கூறியிருக்கிறார். பல முரளிகளிலும் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். சத்தியுகமான புதிய உலகத்தில் நம்முடைய ராஜ்யம் இருந்தது என்று நீங்கள் சற்றென்று கூறுவீர்கள். ஒரே ஒரு ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது, வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. எவ்ரி திங் நியூ, எல்லாமே புதியதாக இருக்கும். ஒவ்வொரு பொருளும் சத்தோ பிரதானமாக இருக்கும். தங்கம் கூட ஏராளமாக இருக்கும், சுலபமாக எடுக்கப்பட்டுவிடும். பின் அந்த தங்க கற்களால் கட்டிடங்கள் ஆகியவை அமைக்கப்படக்கூடும்.
அங்கு எல்லாமே தங்கத்தினுடையதாக இருக்கும். சுரங்கங்கள் எல்லாம் புதியதாக இருக்கும் அல்லவா? போலியானதோ எடுத்து வரவே மாட்டார்கள். எனவே உண்மையானது அசல் தங்கம் நிறைய இருக்கும். இந்த ரியல் உண்மை என்ற பெயரே கிடையாது. இமிட்டேஷன் போலியானது எவ்வளவு தீவிரமாக உள்ளது இப்பொழுது. எனவே பொய்யான மாயை, பொய்யான சரீரம் என்று கூறப்படுகிறது. செல்வம் கூட பொய்யாகவே இருக்கும். இங்கு வைரம், முத்துக்கள் ஆகியவை எப்பேற்பட்ட ரகங்களாக வெளிப்படுகின்றன என்றால் இது உண்மையானதா இல்லை பொய்யானதா என்று தெரியவும் வராது. ஷோ பகட்டு எவ்வளவு இருக்கும் என்றால் போலியானதா இல்லை உண்மையானதா என்று பகுத்தறியவே முடியாது இந்த கலியுகத்தில். அங்கோ சத்தியுகத்திலோ இது போன்ற போலியான பொருட்கள் இருப்பதே இல்லை. விநாசம் ஏற்பட்டு விடும் பொழுது எல்லாமே பூமிக்கடியில் சென்றுவிடும். இவ்வளவு பெரிய பெரிய கற்கள், வைரங்கள் ஆகியவற்றை கட்டிடங்களில் பதிக்க முடியும். அவையெல்லாம் எங்கிருந்து வந்திருக்கக்கூடும்? யார் அறுத்து எடுப்பார்கள்? இந்தியாவில் கூட நிபுணர்கள் நிறைய பேர் உள்ளார்கள். திறமைசாலியாக ஆகிக்கொண்டே செல்வார்கள். பிறகு அங்கு இந்த திறமைகளை எடுத்துக்கொண்டு வருவார்கள் அல்லவா? கிரீடங்கள் ஆகியவை வைரங்களால் மட்டும் உருவாக்குவார்களா என்ன? அங்கோ முற்றிலுமே ரீஃபைன் சுத்திகரிக்கப்பட்ட உண்மையான வைரங்களாக இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா, நான் மதுபனில் வந்து உங்களுக்கு வகுப்பு எடுக்கும் பொழுது என்னுடைய பார்வை உங்கள் மேல் விழுகிறது. அந்த சிவத்தந்தையின் பார்வை எப்படி இருக்கும் என்று அழகாக கூறுகின்றார் பாருங்கள். இங்கு நீங்கள் அமர்ந்திருக்கையில் தந்தையின் பார்வை செய்யும் குழந்தைகள் பக்கம் சென்று விடுகிறது. சில சமயம் டேராடூன், சில சமயம் மீரட், சில சமயம் டில்லி. எந்த குழந்தைகள் என்னை நினைவு செய்கிறார்களோ நானும் அவர்களை நினைவு செய்கிறேன். யார் என்னை நினைவு செய்யவில்லை என்றாலும் கூட நான் எல்லோரையும் நினைவு செய்கிறேன். ஏனெனில் நான் எல்லோரையும் அழைத்து செல்ல வேண்டியுள்ளதல்லவா? ஆம், யார் என் மூலமாக சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் பின் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இவை எல்லையற்ற விஷயங்களாகும். அந்த ஆசிரியர்களாகியோர் எல்லைக்குட்பட்டவர்களாவார்கள். இவர் எல்லையில்லாதவராவார். எனவே குழந்தைகளுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். எல்லோருடைய பாகமும் ஒன்று போல் இருக்க முடியாது என்று தந்தை கூறுகிறார். இவருடைய பாகமோ இருந்தது, ஆனால் பின்பற்றுபவர்கள் கோடியில் ஒருவராக வெளிப்பட்டார்கள். பாபா, நான் ஏழு நாட்களின் குழந்தையாவேன், ஒரு நாள் குழந்தையாவேன் என்று கூறுகிறார்கள். எனவே குட்டிகள் தான் இல்லையா? எனவே தந்தை ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். உண்மையில் நதியை கூட கடந்து வந்திருக்கிறார்கள். பாபா வந்தவுடனே தான் ஞானம் ஆரம்பமாகியது. அவருக்கு எவ்வளவு மகிமை உள்ளது. அந்த கீதையின் அத்தியாயமோ நீங்கள் பல பிறவிகளாக எத்தனையோ முறை படித்திருக்கக்கூடும். வித்தியாசம் பாருங்கள் எவ்வளவு உள்ளது. கிருஷ்ண பகவான் கூறுகின்றார் என்பது எங்கே, சிவ பரமாத்மா கூறுகிறார் என்பது எங்கே? இரவு பகலுக்குள்ளான வித்தியாசம். நாம் உண்மையான கண்டத்தில் இருந்தோம், சுகமும் நிறைய பார்த்தோம் என்பது உங்கள் புத்தியில் இப்பொழுது உள்ளது. முக்கால் பங்கு சுகம் பார்க்கிறீர்கள். தந்தை சுகத்திற்காகத்தான் நாடகத்தை அமைத்தாரே அன்றி துக்கத்திற்காக அல்ல. இதுவோ பின்னால் உங்களுக்கு துக்கம் கிடைத்துள்ளது. யுத்தமோ இவ்வளவு சீக்கிரம் ஏற்படுவது. உங்களுக்கு நிறைய சுகம் கிடைக்கிறது. பாதி பாதி என்றாலும் கூட இவ்வளவு ஆனந்தம் இருக்காது. மூவாயிரத்தி ஐநூறு வருடங்கள் வரை எந்த சண்டையும் இருக்காது, வியாதிகள் இருக்காது. இங்கோ பாருங்கள், நோய்களுக்கு பின்னால் நோய் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. சத்தியுகத்தில் இதுபோல் தானியங்கள் அரித்து சாப்பிடும் புழுக்கள் எல்லாம் இருக்குமா என்ன? ஆக அதனுடைய பெயரே சொர்க்கம். ஓம் சாந்தி.
ஆத்ம ஞானம் ஒரு தீபம், பரமாத்மா தந்த எழில் தீபம். ஆத்ம ஞானம் ஒரு தீபம், பரமாத்மா தந்த எழில் தீபம். ஆத்ம ஒளியை கண்டு சிவனே ஆனந்தம் மிக அடைகின்றார். புன்னகையால் முகம் சிரிக்கின்றார். ஆத்ம ஞானம் ஒரு தீபம்.
ஆத்ம முயற்சியில் பலவிதமாம், ஒவ்வொருவரும் அதில் ஒரு விதமாம். ஆத்ம முயற்சியில் பலவிதமாம், ஒவ்வொருவரும் அதில் ஒரு விதமாம். சங்கமயுகத்தினில் சேர்ந்தே இருந்து சத்யுக திரேதா சென்றிடுவோம். சாந்தி சுகமும் பெற்றிடுவோம். ஆத்ம ஞானம் ஒரு தீபம். நம் தீப ஒளியால் பல தீபம் ஏற்றி தீபமாலா என செய்திடுவோம். நம் தீப ஒளியால் பல தீபம் ஏற்றி தீபமாலா என செய்திடுவோம். காற்றில் ஆடும் தீபம் போல ஆனந்த மிகுதியால் ஆடிடுவோம். ஆத்ம ஞானம் மிகுந்திடுவோம். ஆத்ம ஞானம் ஒரு தீபம். சேவை ஒன்றே உன் மூச்சு, ஞானம் ஒன்றே நம் பேச்சு. சேவை ஒன்றே உன் மூச்சு, ஞானம் ஒன்றே நம் பேச்சு. ஞானத்தை உலகிற்கு தந்தே நீயும் தாமரை மலராய் வாழ்ந்திடுவாய். தந்தையின் அன்பை பெற்றிடுவாய். ஆத்ம ஞானம் ஒரு தீபம், பரமாத்மா தந்த எழில் தீபம். ஆத்ம ஒளியை கண்டு சிவனே ஆனந்தம் மிக அடைகின்றார். புன்னகையால் முகம் சிரிக்கின்றார். ஆத்ம ஞானம் ஒரு தீபம்.